ஐயா வீதியரே, என்னை அடிமை கொண்டவரே, எந்த பாலனும் பாலை மாண்டான் பாவி என்ன செய்வேன்? புட்டடையில் போயெடுத்து புத்திரனை கண்டெடுத்து, புட்டடையில் போயெடுத்து புத்திரனை கண்டெடுத்து பெற்ற கடன் தீர்க்க வாரி போக விடை தாரோ. ஐயா வேதியரே, என்னை அடிமை கொண்டவரே, எந்த பாலனோ பாலை மாண்டான் பாவி என்ன செய்வேன்? ஐயா, நான் பெற்ற மகன் மேலவனாந்திரத்தில் பாம்பு கடி திறந்து விட்டான்.
என்னது,
அவனை எடுத்து அடக்கம் செய்ய வேண்டும். அதுவே எனக்கு உத்தரவு கிடைக்க வேண்டும் அப்பா.
என் மகன் இறந்து விட்டான். தாத்தா தாத்தா
தாரம் தாரும் ஐயா,
தாரம் தாருமையா.
உத்தாரோ தாரும் ஐயா. ஒருவர் துணையும் இல்லை பெருவனம் போவதற்கு, ஒருவர் துணையும் இல்லை பெருவனம் போவதற்கு. உத்தாரோ தாரும் ஐயா, உத்தாரோ தாரும் ஐயா. ஐயா, எப்படியாவது எனக்கு உத்தரவு கிடைக்க வேண்டும் அப்பா.
தாத்தா
தாத்தாவோட தாத்தாவுக்கு மூத்த தாத்தாவுக்கு திதி.
எது?
1000 பேர் வர்றோம், 1000 பேர் போறான்.
ஆமா
ஒரு பொம்னாட்டி அழுது இருந்தா அந்த குடும்பம் விளக்குமா?
அதானே.
விளக்குமாடா?
எப்பமா என்ன என்ன கைதா?
ஏன்டா அழுகுது? எதுக்குடா அழுகுது?
அம்மா அம்மாவென்று அலறி துடித்தானோ, அம்மா அம்மாவென்று அலறி துடித்தானோ, அருமையாக நான் வளர்த்த அதை பாலனோ, அருமையாக நான் வளர்த்த அதை பாலனோ. ஐயா வேதியரே, என்னை அடிமை கொண்டவரே, எந்த பாலனும் பாலை மாண்டால் பாவி என்ன செய்வேன்?
இதை முத்தியா என்னடா பொய் பேசுறதுக்குன்னே பிறந்திருக்கிறா.
தாத்தா என்ன பொய்யா?
லோகிதாசன் செத்து போனான்ல, அங்க என்ன இறந்து போட்டமா சொல்றாங்க.
தாத்தா கிச்சா பையன் செத்துட்டானா?
செத்துட்டானா?
லோகிதாஸ் லோகிதாஸ் செத்துட்டான்.
என்னடா என்ன என்னாச்சு?
இதை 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 நான் நம்ப மாட்டேன், இதை நம்ப
என்ன
கிச்சா பையன்
மாட்டேன். ஏன் தெரியுமா?
ஏடா என்னாச்சு?
ஆடு இரு தாத்தா.
நீ போய் உட்காருங்க, போங்க, எந்திரிக்காதீங்க, போங்க.
கேக்குறீங்களா? எதுக்கு இவ்வளவு கஷ்டம்? கேக்குறீங்களா?
என்ன கேக்குறீங்களா? உட்காருங்க. இங்க வாடா. என்ன ஏண்டி ஏன் அழுகுறா?
ஏன் அழுகிறா? லோகிதாசன் செத்துட்டானா? பாம்பு கடிச்சு செத்துட்டானா?
செத்து போயிட்டானா?
மேல வேணாம். ஆமாம்மா, அதான் அங்க எல்லாம் அடிக்காத, பணம் போனா மயிர் போச்சு.
ஐயோ ஐயோ ஐயோ, ஏன் பணம் போச்சு, பணம் போச்சு.
இங்க அடிக்காத.
ஏய் என்ன ஏண்டி ஏன் அழுகுற?
உற்பத்தி ஆகிற இடத்துல கப்பு கப்பு
எதுக்கு அழுகுற? இங்க வாடி.
இன்னைக்கு ஒரு நாள் விட்டுட்டு. ஏய் அப்படி இடிச்சு போடுவேன். வாடி வா.
ஏதாவது பண்ணுனா நானே குரலி பிடிச்சு கொண்டு போடுவேன்.
மாமி வேலை என்ன சொல்லுங்க மாமி.
பண்ண மாட்டேன். வேலையா?
ஆமா.
ஏண்டி புள்ள செத்து போச்சுன்னு போய் சொல்லிட்டு ஓடி போறியா?
மா ஐயோ இல்ல மாமி, ஐயோ இல்ல
இதெல்லாம் பிள்ளை வந்திருந்தாங்க.
ஏய்
அது ஒரு கெழுடு, இது ஒரு மாடு.
இங்க வாடா.
எவ்வளவு நாள் ஆச்சு புள்ளையா?
மாமி.
அவளோட மாறு எடுத்துட்டு வா. மாறு மாறு எடுத்துட்டு வா.
ரெண்டு மாறு இருக்குது. எந்த மாறு?
ஏய் வாச வீடு விட்டுறமா.
நாங்கம்மா கொஞ்சம் ஈரமா தான் இருக்குது, பரவாயில்ல. இப்படி புடிச்சுக்காங்க. இப்படி புடிச்சு அந்த நாதாரி முண்டிய 40 அடி அடிங்க.
அடிக்கிறதா?
அடிக்கத்தானுமா உங்க மாமி தானே சொன்னாங்க.
இந்த வேலை சொன்னது யாரு? ஐயோ மாமி சொல்ற வேலையை ஒழுங்கா செய்யணுமே.
அவங்க தான் நிச்சயம் செய்யணும். தெரியாத வேலையே மாமி இங்க வா, தெரியாத வேலையை சொல்லி தருவதாக தான் பேச்சு. அப்படிதான் வாங்கினது.
சரி
உங்க நோக்கத்துக்கெல்லாம் ஏறப்படாது இன்னைக்கு.
தெரு தெருவாய்.
தெரு தெருவாய் கூட்டுவது பொதுநல தொண்டு, ஊரா தெரிந்து கொள்ள படம் பிடித்தார் சுயநலம் உண்டு.
டேய் ஏய் ஏய் விட்டுடா. ஏய் அதெல்லாம் கட் பண்ணி விட்டு. ஏய் என்னடா பண்ற? உனக்கு எல்லாம் எங்க பிடிப்பாங்க, நீ எங்க பிடிக்கிற? எங்க உனக்கு இங்க அடிக்கிறதா?
முத்தம் பெருக்க வைத்தாய் சிவமே,
முத்தம் பெருக்க வைத்தாய் சிவமே, முத்தம் பெருக்க வைத்தாய் சிவமே.
முத்தம் பெருக்க வைத்தாய் சிவமே, ஆ முத்தம் பெருக்க வைத்தாய் சிவமே. அத்தனை மறைவுகள் தத்தனை அடியால், அத்தனை மறைவுகள் தத்தனை அடியால், முத்தம் பெருக்க வைத்தாய் சிவமே, ஆ முத்தம் பெருக்க வைத்தாய் சிவம்.
ஏய் போய்கிட்டாடா. சுத்தமா அள்ளி கொண்டு போய் நாமக்கல் மடக்கல போட்டு வர.
நாமக்கல் முடக்கு
ஆமா
நாமக்கல் முடக்கு. நாமக்கல் போறதுக்கு காசு பணம் செலவாக விடாது.
ஆமா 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 ஆமா.
எவ்வளவு தூரம் இருக்குது நாமக்கல் எங்க இருக்குது, நம்ம ஊர் எங்க இருக்குது? நாமம் கல்லு மதுரை கடை அண்ணனுக்கு சந்தனம்மா சந்தனமா மாறு கட்டு ஐயாருக்கு வரிகரியா வரிகரியா.
சந்தனமா சந்தனமா மாறு கண்ணு ஐயாவுக்கு மாறி கொழுந்தா மாறி கொழுந்தா
அஞ்சு தடை ஐயனுக்கு கொஞ்சி வர கொஞ்சி வர அழகு சடை.
ஜீவர
இது என்னடா? ஏண்டா ஏண்டா அபிஷேகம், இது என்னது?
என் மேல இல்ல, நாமக்கல் முடத்துல போட சொல்லிச்சு. இது ராமா, இது கல்லு.
எங்கடா போயிட்டாவ?
பொன்னான வாழ்வு மண்ணாகி போமா துயரம் நிலைதானா, உலகம் இதுதானா? வீணான பாழாய் விரும்பாத பூவா என்றென்னை இடித்தாரே, நிம்மதி இழந்தாச்சே. பொன்னான வாழ்வு மண்ணாகி போமா துயரம் நிலைதானா, உலகம் இதுதானா? முத்தையா, அடுத்து என்ன வேலைப்பா? மாமி, அடுத்து என்ன வேலை சொல்லுங்கப்பா.
மாமே அந்த தோட்டு.
இங்க வர்றா. நல்லா பசுங்கண்டு சாணம் எடுத்துட்டு வந்து என்ன முத்து போல கரைச்சு பன்னீர் போல தேய்க்க சொல்லு.
ஏ பசங்களே கொஞ்சம் சாணி போடுங்க பசங்க.
கொண்டா கூட கொண்டா கூட.
சொல்லி தருவதாக தான்
நல்லா பசுங்கண்டு சாணம் எடுத்துட்டு வந்து பன்னீர் போல கரைச்சு முத்து போல தெளிக்க சொல்ல வரட்டேன்.
வந்து கரைச்சு.
கூட வரட்டேன்.
நீங்க உட்காருங்க, நீங்க உட்காருங்க, பதறாது, உட்காரு உட்கார்.
முத்தையா, இது என்ன
அம்மா இதா இது என்னது?
ஒரே வாடியா இருக்கேப்பா?
ஒரே வாடியா இருக்குதா?
ஆமா
குப்பைக்குழியில போட்டு புதைச்சு வச்சிருந்த மூத்திரம் அப்படிதான் இருக்கு.
ஐயா,
இந்த கிழவு மூஞ்சியில ஊத்தி தெளிக்கணும், தெளிக்கணுமா? முத்து போல் பன்னீர் போல் தெளிச்சு.
சாந்த பொண்ணுக்கு சமாதை அணிந்திட்ட கைகளாலே,
சாந்த புனகத்த வாதுங்க நீந்திட்ட கைகளாலே
சமாதை அணிந்திட்ட கைகளாலே, இப்ப சாணம் கரைத்து தரையில் மெழுகவோ ஆனனே ஆனனே.
ஆனனே ஆனனே
ஆனேனே ஆனே ஆனே. குங்கும பன்னீர் குளிர நின்றிட்ட கைகளாலே,
குங்குமப்பட்டு குனிஞ்ச பயம் என்ன கைகளாலே.
குங்கும பன்னீர் குளிர நின்றிட்ட கைகளாலே, எந்த நன்னமே அனோக அள்ளி தெளிக்கும் ஆனேனே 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 ஆனே ஆனே.
மாமி,
எங்க என்னடா
எதுக்கு அவங்களை கஷ்டப்படுத்துறேன்?
ஏன்
என்னை விட்டா நான் செய்ய மாட்டேனா?
போட பணத்தை போட்டு போ போடுற.
நான் எதுக்கு போடுறது? என்கிட்ட எது இருந்தா நான் போட்டிருக்க மாட்டேன். அடுத்து என்ன பண்ணு?
சாணம் தெளிச்சிட்டால கோலப்பொடி கோலப்பொடி கோலப்பொடி.
நல்லா தெரிஞ்சாச்சு.
இந்த கோலம் ஒண்ணு பிடிக்க சொன்ன
கோலம் போடுற பொடியா
வச்சிருக்கியாடா?
அதெல்லாம் வச்சிருக்கிறேன்.
என்ன மடியிலே கட்டிட்டு அலைகிற?
அதெல்லாம் இல்ல, அதெல்லாம் இல்லாமலாம் அகத்துல வேலை பார்ப்பேன்.
நீ நல்லா வாப்படா வேலை.
என்ன பண்ண சொல்லுங்க.
அவள் அவ எங்கடா போயிட்டா? எங்கடி போயிடுற வாடி.
நண்டூருது நரியூருது நண்டூருது நரியூரு நண்டூருது.
நண்டூருது நரிவூருது நண்டூருது, நான் வளர்த்த செல்ல கிளி கண்ணில் ஆடுது, நான் வளர்த்த செல்ல கிளி கண்ணில் ஆடுது. நண்டூருது நரிவூருது நண்டூருது. முத்தையா, அடுத்து என்ன வேணும்ப்பா?
அவள்கிட்ட குடுறா கோலப்பொடிய.
கோலம் பிடிக்குது.
இவரு ஆத்துல அழகழகா கோலம் போடணும், புரியுதா?
சரி, கோலமா?
ம்.
என்னப்பா செய்வது? இங்கு மண்கோலம் இட வைக்கிறார்கள். இந்த பாவியின் வாழ்க்கையை ஒரு அலங்கோலம் ஆகிவிட்டதேப்பா. பாலன் சத்த செய்தி கேட்டு காலை என்று தள்ளாடி, பாலன் சத்த செய்தி கேட்டு காலை என்று தள்ளாடி, கோலமிட்டு வைத்தேன் மறையூர்.
முத்தா கோலம் போட்டாளா?
மாமி, இதோ அது தென்னை மரம், அது வந்து வாழை மரம், இது வந்து ஈச்ச மரம்.
அது என்ன கோலம்? தேங்காவே காணா. ஏய் எங்கடா இட்டு கோலம் இருக்குது?
மரம் மரம் அப்படி போடு.
மாற போற. இது என்ன கோலம்?
இது தெப்ப குளம், அது பெரிய குளம், இது மொச்ச குளம், மச்சம் மச்சம் மீன் குளம்.
அது என்ன பக்கத்துல? ஏய் இது என்ன கோலம்? மொச்ச கோலமா? ஐயோ மச்ச கோலம் ஆத்துல போடலாமாடா? அபிஷ்டோ ஆத்துல போடலாமா?
ஆத்துல போடா பண்ணா அடுத்த அகத்திலேயே போடுறோம்.
ஏய் மச்ச கோலம் போடக்கூடாதுடா, அது
ஏமாமி அழிக்கவா? உங்களுக்கு தெரியாதா? என்ன இவ்வளவு
அழிக்கிறேன்.
கையால் படாம அழிக்கணும்.
ஏய் இந்தாடா. சி
அப்பா, நேற்று சிவராத்திரிக்கு மொச்ச சாப்பிட்டது இப்பதான் வெளியே வருது.
சரி. ஏ
போ.
செருப்பு கொண்டு எடுத்துருவா.
சிற்பின் குடம்.
ஆமா
ஓடத்தில தண்ணீரே பெண்ணொருத்தி கண்ணீரே ஓட போய் ஊரு சேருமா? ஏ ராசா ராசா உன் நினப்பு என்னைக்கு மாறுமா? ஐயா
என்ன மாமியாரு?
செப்பின் குடம்.
அடுத்து என்ன?
குடம், இது செப்பு.
ஏய் ஐயோ ஐயோ ஐயோ, அவள்ட குடுறா. இங்க பாரு, கொஞ்சமா 1000 கூட ஜலம் எடுத்தா போதும், அதுக்கு மேல வேண்டாம்.
ஏன் 5 குடம் தானே பொம்பளைக்கு, 1000 குடம்.
ஏய் இங்க பாரு, அப்படியே முடி ஊதி விட்டுருவேன். என்ன பண்ணிட்டு இருக்கிற? குடுறா. வாங்கடி. அவ டாமரேதான் பத்தியா, அப்படி நடரா பத்தியா?
தண்ணீர் கூடம் எடுத்து தலை உனது பாதம்,
தண்ணீர் கூட எடுத்து தளவுண்ண பாதம்.
தண்ணீர் கூடம் எடுத்து தலை உனது பாதம், தலைமேல் சுமக்க வைத்தாய் மறையும் ஊரு. கூடம் எடுத்து பதமுள்ள செம்படுத்து, பர கூடம் எடுத்து பதமுள்ள செம்படுத்து தண்ணீர் கொண்டு வந்தே மறையும்.
கொள்ளி கூடம் எடுத்து கொண்டு மாறு.
கொல்லி குடம் எடுக்கிறியா? ஏய் தண்ணி குடம். கல்ல போடு, திரும்பி போடு.
எப்படி மல்லாக்கு போட்டா குப்புற போட்டான்,
உன் சௌரியம் உனக்கு எப்படா சௌரியம்?
குப்புற போட்டா குடல இருக்கு, நின்னுட்டே போட்டா தான் ஆளு வந்தா உருவிட்டு ஓடி போயிடலாம்.
இல்ல நின்னுட்டே போடுவீங்க.
இப்படி எப்படி போட விருப்பம் இருக்கோ அப்படியே போடு. எப்பட்றா என் ஆத்துல கொடுத்ததுடா.
ஆத்துல கொடுத்தத கண்ட பக்கம் போட்டு வந்தவ போறவெல்லாம் குத்தி பாரு. ஒரு பக்கம் போடுனா கேட்கலாம்.
என்ன
ஒரு பக்கம் போட்டிருந்தா ஒண்ணு தாத்தா குத்திருப்பா, இல்லைன்னா நான் குத்திருப்பேன்.
என்ன உன் கூட சேர்ந்து தாத்தா பாரு எங்க போயிட்டு
வீதியில போட்டு வர்றோம் வரவெல்லாம் குத்தி இப்படி அகுண்டு போச்சே.
எங்கடா உனக்க?
எது கிழக்க
எப்பட்றா
என்ன பண்றது?
அரிசி எங்க கொட்டு? நெல்லு நெல்லு எங்க? எங்க
நெல்லு நடவே போடல
எங்க ஆத்துல கொடுத்த சீதனம்டா எனக்கு.
ஆத்துல.
எங்கடா போயிட்டாங்க?
நான் பிறந்த காரணத்தை நானே அறியும் முன்னே நீயும் வந்து ஏன் பிறந்தாய் செல்வ மகனே?
நான் பிறந்த காரணத்தை நானே அறியும் முன்னே இங்கு வந்து ஏன் பிறந்தாய் செல்வ மகனே? இல்லை ஒரு பிள்ளை என்று ஏங்குவோர் பலர் இருக்க, இங்கு வந்து ஏன் பிறந்தாய் செல்வ மகனே? ஏன் பிறந்தாய் மகனே, ஏன் பிறந்தாயோ? முத்தையா,
நெல்ல குத்தணுமாம்மா?
அதை கையில குடேம்பா. முத்தையா, அதை கையில குடேண்டா.
அநியாயத்தை அக்கறை பண்றாங்க.
முத்தையா,
மாமே,
இதை என்ன பண்ணணும்?
இப்ப சொல்றதாவது செய்யுங்க. எது நடந்தாலும் நான் பாத்துக்கிறேன். எத்தனையோ சமாளிக்கிறேன், இதை சமாளிக்க முடியாது. ஒரே அடி அடி மண்டையில நான் முதல்ல ஆள் விட்டுறேன்.
ஏய் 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 என்னடா சொன்ன? என்ன சொன்ன? அவள்கிட்ட என்ன சொன்ன? என்ன சொன்ன?
இல்ல, தெரியாத வேலையை சொல்லி கொடுக்குதா?
தெரியாத வேலை சொல்றாளா?
தெரியாத வேலையை நீங்க தான் சொல்லி தரணும்.
எடு,
எப்படி குத்துறது? உங்களுக்கு குத்த தெரியுமா தெரியாதா?
எனக்கு தெரியும்டா.
தாத்தா உங்களுக்காவது குத்த தெரியுமா தெரியாதா?
ஏய் தாத்தா நல்லா குத்துவார். உனக்கு என்ன தெரியும்?
தாத்தா குத்தி இருந்தா எதுக்கு இப்படி இருக்குங்க?
சொல்ற வேலையை ஒழுங்கா செய்யணும்.
தெரியாத வேலை சொல்லித்தரேன்னு நீங்க தான் சொன்னீங்க. அந்த வேலை எனக்கு எப்படின்னு கூட தெரியாதுமா.
ஏன்னா நான் சொல்லித்தரேன், வாங்க நீங்க உட்காருங்க.
மெதுவா மெதுவா தான்.
அந்த வேலையை நான் பார்த்தது கூட இல்லை
பொசுக்கிட்டு பொசுக்கிட்டு போய் தொலைஞ்சிட்டா நிறைய நாடகத்துக்கு ஆள் இல்லை.
மாமி.
ஏண்டி
அந்த வேலை எப்படின்னு கூட எனக்கு தெரியாது மாமி.
ஏண்டி ஒண்ணுமே தெரியாம அங்க இருந்து இங்க வந்தியா?
ஆமா
என்ன ஆமா,
சொல்லிக் கொடுங்க. அவங்களாம் அரை
எனக்கு குத்த தெரியாதுடா.
மாமி,
குத்த தெரியாது, அதுதான் தெரியுமே.
சரி.
அரிசி குத்தும் அக்கா மகளே.
ஐயோ, நீ பிடிக்க வேணாம்டா. எங்க வலிக்கு எனக்கு? அவளை மட்டும் பிடிக்க சொல்லு. அது மாதிரி இப்பதான் கரெக்டா நல்லா குதிரி.
ஒரு கை ஒரு கையினால் பாலமுதம், ஒரு கையினால் பாலமுதோ உண்டிருந்த கை நோக இருக்கையாலே நெல்லு குத்த என் தலை விதிவசமோ விதிவசமோ. ஒரு கையினால் பாலமுதம் உண்டிருந்த கை நோக
ஒரு கையினால் பாலமுதம் உண்டிருந்த கை நோக இரு கையிலே பிடித்து உந்தன் தலை வீதி வசமோ.
ஒரு மகனை வைத்திருந்தேன் உலகம் அதை ஆழ்வான் என்று. அருமை மகன் கானகத்தில் அரவம் தீண்டி இறந்து போனார், இறந்து போனார். ஒரு மகனை வைத்திருந்தேன் உலகம் அதை ஆழ்வான் என்று.
ஒரு மகனை வைத்திருந்தேன் உலகமெல்லாம் ஆழ்வார் என்று.
அருமை மகன் கானகத்தில் அரவம் தீண்டி இறந்து போனான். ஒரு மகனை வைத்திருந்தேன் உலகம் அதை ஆழ்வான் என்று. மருவும் முல்லை மல்லிகையோ வாரிய அணைத்த கையால் பெருவுலக்கை பிடித்து குத்த பிரம்மதேவன் விதிவசமோ விதிவசமோ. மருவு முல்லை மல்லிகையோ பாரிய அணைத்த கையால்
பருவமுல்லை மல்லிகையும் அழகணைத்த கையால்
பெருமுழக்கை பிடித்து குத்த பிரம்மதேவன் விதிவசமோ. ஒரு மகனை வைத்திருந்தேன் உலகம் அதை ஆழ்வான் என்று.
வைத்திருந்தேன் உலகமெல்லாம்.
காலகண்ட தாத்தாவுக்கு கருமாதிக்கு நல்ல குத்து.
அழகண்ட
ஏய், என்ன சொன்ன?
கருமாதிக்கு நல்ல குத்து.
அதானே
ஏய், நாளை எங்களுக்கு விடிஞ்சா கல்யாண நாள்டா.
அதான் கல்யாணத்துக்கா கிரகம் போய் அக்ரகரத்துல பூந்துதான்.
கல்யாணத்துக்குன்னு சொல்லி குத்து. ஏய், எங்கேயாவது பார்த்துக்க இப்படி ஒரு ஜோடிய
என்ன நேரம்
கல்யாணத்துக்குன்னு குத்து.
இதான் கெட்ட நேரம் வந்தா செத்த நாய் கூட மொட்டை மாடி மேல போய் சிரிக்குமா.
குத்தா
நான் அக்கிரமத்தை எங்க போய் கேட்கறது?
கல்யாணத்துக்கு.
கல்யாணத்துக்கு காலகண்ட தாத்தாவுக்கு கல்யாணத்துக்கு நல்லு குத்து
கலகண்ட தாத்தாவுக்கு குத்து குத்து தா.
அள்ளி போடு, அள்ளி போடு, அள்ளி போடு.
அள்ளி போடுறதா? மந்திரி பவளஞ்சனா கேட்கும் கேள்விக்கு பதில் நன்றாய் உரைத்திடுவாய். இந்த மதுரை நகர் இருக்கும் குடிகளும் யாவரும் சுகமே.
ஏய், உன்னை அந்த அள்ளி போட சொல்ல, இதை அள்ளி போடு.
ஏ அதுக்கெல்லாம் காசு நிறைய வருமா?
ஆமா, யாரும் பேச மாட்டேங்கிறாங்க நாடகத்துல. அள்ளி போடுறா தட்டுல. ஏய் ஏய் ஏய், என்ன இப்படி திருப்பி போடுற? அப்படி பரட்டி போடு. நீ ஏதோ இப்படி பரட்டி பரட்டி போடுவீ இல்ல? திருப்பி போடுற.
ஆஹா, இப்படியா?
நான் வச்சிருக்கிறேன். இவ்வளவு அறிவா இருக்கிற பாரு.
அம்மா இப்படியே ஊர் ஊருக்கு விளம்பரம் பண்ணு. ஏற்கனவே சந்தேகமா பாக்குறாளுங்க மல்லா.
எங்கடா போயிட்டாவ?
அம்மா வாங்கம்மா.
அப்படியே வை, அப்படியே வை, அங்கே
பிள்ளையில்லா கலியும் தீர வள்ளல் உந்தன் வழியில் வந்தாய். எல்லையில்லா கருணை தன்னை என்னவென்று சொல்வேன் அப்பா, என்னவென்று சொல்வேன் அப்பா. நீல வண்ண கண்ணாவாடா, நீயும் ஒரே முத்தம் தாடா. நீல வண்ண கண்ணாவாடா.
சந்தி, இன்னும் ஒரே ஒரு வேலை பார்த்துட்டு சீக்கிரம் போயிட்டு வா.
என்ன முடியலையா? ஆத்தா தாயே மகமா, இந்த கோயில குடியிருக்கிற சாமி என்ன சாமியே தெரியாது. மானத்துல கரு ஓட்டினாலும் வருது, நாதாரி முட்டை வயிற்றுல கருவே ஓட்ட.
ஏய் போடா போடா கதாசு.
சீக்கிரமா.
ஏனா இருங்க.
இனிமேல ஓட்டினா நிலைமை மாறி போயிடும்.
ஏன் நோக்கு எங்க வலிக்குது? உட்காருங்க. புரி அரசு தெரியும், உண்மை தெரியும், என் தெரியும். புடைச்சு எச்சில் படாத வெங்கல பாத்திரத்துல போட்டு வைக்கணும்.
சரிங்கம்மா, சரிங்கம்மா.
புரியுதா?
நான் பாத்துக்கிறேன், நீங்க ரெண்டு பேரும் போய் உங்க வேலையை ஆரம்பிங்க.
ஏ
குங்கும பன்னீர் குளிர நிந்திட்ட கைகளாலே,
ஏண்டா முத்தா, முத்தா, வாரம் வாரம் ஏன் கூட ஆத்துக்கு பாடமடிக்கு போற வர்றீல, நீ அழகா பாடுவேன்னு தாத்தா சொன்னாருடா. என்னை என் காண்டி ஒரு பாட்டு பாடுறியா? ஒரே ஒரு பாட்டு. ஏ வாயை திறந்து பாடுறா. என்ன என்னடா இது? மிச்சப்படாத பாட்டு தான் போட்டு வைக்க சொன்னேன்.
இந்த இடத்த தவிர எந்த இடத்துல
கூப்பிடறா அவளை, ஒரே ஒரு வேலை சொல்லிட்டு கிளம்பிடுறேன்.
என்ன உங்க வெறி அடங்கலையா?
ஏய் போடு படத்தை நீ போடுறப்ப இங்க வர்றே. மாடந்தோறும் 1000 திருவிழா கேட்டு வச்சுட்டு போகணும். தாத்தா தூங்கணும், தாலாட்டு பாடிட்டு போயிட்டு போ. சீக்கிரம் போயிட்டு சீக்கிரம் வரணும்.
மாமி,
இல்லைன்னு வச்சுக்க 1000 போய் சொன்னதா அர்த்தம்.
எனக்கு தாலாட்டு பாட தெரியாதே மாமி.
யார் உனக்கா தெரியாது? பாடுடி.
நான் பாடவா
இன்னைக்கு தப்பிச்சுக்கிட்ட
மாமி? தாத்தாவுக்கு நான் பாடவா?
நீ பாடுறியா?
ஒரு வரி பாடி.
ஒரு அடி பாடுற, அழகா பாடுவ.
எட்டு படி கிணறு எட்டத்தில மகனாரு இந்த யமராச இறக்கும் தம்பி.
ஒரு விளக்கு திருவிளக்கு ஊக்கமான கை விளக்கு திருவிளக்கேற்றி வைத்தேன் மறையோ.